ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the queen army. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டுக்கு 7 CS விளாண்டுருந்தோம். இங்கே பாருங்களேன் என்ன நடக்கும்னு. எங்கள் டீம்மேட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மேட்ச்லாம் கோட்டை விட்டுருப்பாங்க. சரி நம்மளாச்சும் செகண்ட் ரவுண்டில் கில் எடுப்போம், டெசர்ட் கில் எடுத்துட்டு கொண்டை மேலே உட்காந்துக்கிட்டேன். அட குவீனு போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு 2 கில்லும் போச்சு. சரின்ட்டு ஒரு கில் அடிக்கலான்னு பார்த்தா 2 பேரும் டேக் பண்ணிட்டாங்க. டேமேஜாவது கிடைக்கும்னு சொல்லி டேமேஜும் எடுத்துட்டு அங்கேருந்து குடுக்குன்னு வர மச்சான் ஒரே ஒரு கன்று கிடச்சிது இந்த எனிமிகிட்ட. நல்ல வேளை கன்று காட்டனெல்லாம் வச்சுருந்தான். நல்ல பையன்டா சாமி, செத்துறா, நான் செத்ததே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை என் டீம்மேட் யாரும் அந்த கன்னை பார்க்கல, இல்லைன்னா அதுவும் கிடச்சிருக்காது. சரி அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டே அப்படியே ஓடிட்டு இருந்தேன். எங்கடா இன்னும் 2 பேர் இருக்கானுங்களே எங்கேயோ காணமேன்ட்டு நான் பாட்டுக்கு ஓடிட்டு இருந்தேன். இங்கே ஒருத்தன் வந்தான். நான் ட்ராப் எடுக்க போகலான்னா அவன் குடுகுன்னு ட்ராப் எடுக்க எனக்கு முன்னாடி வந்தான். டேய் யாரை கேட்டு ட்ராப் எடுக்கிறேன், எங்கள் வீட்டு ட்ராப்புன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு இருந்தேன். அட கொடுமையை, இது என்ன கொடுமையாக இருக்குது, கருணா பொதுவாக போட்டேன், இது என்ன உங்கள் வீட்டு ட்ராப்புங்கிற, அது நமக்கு போகிறது எல்லாமே நம்ம ட்ராப் தான், நம்ம போகிற மேட்ச் எல்லாமே நமக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அவனையும் அடிச்சு முடிச்சுட்டு வந்தேன். பார்த்தா என் டீம்மேட் இன்னொருத்தங்களும் அடிச்சுட்டே அப்படியே பூயா அடிச்சிட்டாங்க. பூயா இல்லை, அது பேர் விக்டரியா. சரி அந்த மேட்ச் முடிஞ்சது. அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குன்னா, சரியான மாங்காய் மடையனார் போல் வந்ததும் நம்மக்கிட்ட ஹெட்ஷாட் வாங்கிட்டு போயிட்டான். சரி அவனும் அடிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து ஓடிட்டு இருந்தான். என் டீம்மேட் எங்கேயோ கத்திட்டு இருந்தான். ஏடா தம்பி எங்கடா கத்திட்டு இருக்கேன்னு இங்கே போனால் அந்த பக்கம் கத்திட்டு இருக்கானுங்க. எங்கடா சுற்றி சுற்றி அடிக்கிறீங்க, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருந்தேன். ஓடிக்கிட்டே தான் இருக்கிறேன். கடைசி வரைக்கும் எனிமி காணோம். சரி ஒரு இடத்துல கீழே குதிச்சிருவாங்கன்னு குதிச்சுட்டு அப்புறமா பார்த்தா கீழே குதிக்க முடியல. எப்பாடி எப்படியோ குதிச்சிட்டோமான்னு சொல்லி மறுபடி வீட்டுக்குள்ளார பூந்து மறுபடியும் மேலே ஏறி ஒரே வித்தை காட்டிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு கில்லு அடித்த மாதிரி தான் என் டீம்மேட் எல்லோரும் கில்லு அடிச்சிட்டே இருக்காங்க. நானும் எனிமியை தேடு தேடு நேரம் கிடைக்க மாட்டேங்கிறானுங்க. அப்புறமா பார்த்தா இங்கே ஒருத்தர் இருந்தான். ஏய் தம்பி எங்கடா இருக்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து எகிரி அடிக்கலாம்னு பார்த்து சோத்துன்னு விழுந்துட்டேன். சரி போன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்து ஒரு ஓசிகளை தட்டிட்டு அங்கேருந்து மூணாவது ரவுண்டு முடிச்சாச்சு. ஃபைனலி நாலாவது ரவுண்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ பாருங்க நான் ப்ரோ பிளேயர் மாதிரி விளாட போகிறீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியாது, நம்ம வந்துட்டு பயங்கரமான ப்ரோ வித்தையெல்லாம் காட்டுவோம்னு சொல்லிட்டு இங்கேருந்து குதிச்சா கீழே சொத்து ஒன்று விழுந்து போயிட்டேன். அட ஆர்வ கோளாறு, டயரை குதிச்சு விழுந்தா கூட அங்கே ஓடிருக்கலாம். சரி டேமேஜாவது எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி பார்த்தா பின்னாடி இருந்து புறணிலே அடிக்கிறான். ஏற்கனவே கவரில் தான் இருக்கேன், இதில் க்ளோவல் போட்டு கவர் வேறு எடுத்துக்கிறேன் பார்த்துக்கோங்களேன். சரி ஃபுல் மெடிக்கல் நல்ல வேலை கிடச்சிது. இது எப்போ கிடச்சிது? போன ரவுண்டில் எடுத்தோம்ல அந்த எனிமி வச்சு அதுவா, சரி சரின்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு நான் பாட்டுக்கு மேலே ஓடிட்டு இருந்தேன். இப்போ பாருங்களேன் என்ன நடக்குன்னு. நான் குடுக்குன்னு ஓடிட்டு இருந்தேன். என் டீம்மேட் என்கிட்டயே ஓசியில் அடிக்கலான்னு பின்னாடியே ஓடி வருவாங்க. சரி ப்ரோ பரவாயில்ல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நானும் ஓடிட்டு இருப்பேன். ஒரு 2 பேர் இருப்பானுங்க. அடப்பாவீங்களா எங்கடா ஓடி வரீங்கன்னு தேடி தேடி தர்றாங்க. ஆனால் இங்கே பாருங்க 2 பேரும் ஓடி வந்துட்டானுங்க. சொன்னால வருவாங்கன்னு வந்துட்டானுங்களா. அப்புறம் ஒருத்தனை டேக் பண்ணிடுவான் கஷ்டப்பட்டு, இன்னொருத்தன் வருவான் கண்ணு ரீலோடு, அவனே அழுத்தி போத்துருவா பின்னாடி இருந்து அடிச்சான். நல்ல வேளை என் டீம்மேட்டு செத்த வாட்டி வருவோம் போலையே ப்ரோன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே அப்படியே குடுன்னு ஓடிட்டேன். ஏன்னா ஜோன் வருதுலையே, மேலேருந்து குதிக்கும் போது செத்துருவாங்க நிறைய பேர், நம்மளே எத்தனை பேர் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு உஷாராக கீழே குதிச்சுட்டு அங்கேருந்து இதெல்லாம் போட்டுக்கிட்டு கடைசி கீழே ஒரே ஒருத்தன் ஒரே ஒரு பச்சை மண் இருந்தான், அவன் அடிக்கலான்னு ஓடிட்டு இருக்கேன். என் டீம்மேட் ஜெனித் பார்த்தீங்கன்னா கில்ல வச்சு போடுவாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி மேட்ச்லாம் உங்களுக்கு ஒரே ஃபன்னான வீடியோஸ்லாம் வேணும்னா டெய்லியும் நம்ம லைவ்க்கு வாங்க, வீடியோஸ் பாருங்கள். Thank you so much for வாட்சிங். Love you all. Tata, bye bye.